போற்றி. அனைத்து சொந்தங்களுக்கும் இனிய வணக்கம். இந்த பதிவு எதுக்குன்னு பார்க்குறீங்களா? எனக்கு ரொம்ப பிடிச்ச தருணங்கள் வேறு. இன்றைக்கி வந்து ரொம்ப நாள் எதிர்பார்த்துட்டு இருந்த நம்ம பிரபலம் தென் மாவட்டத்திலே அருள்வாக்குக்கு பிரசித்தி பெற்ற பிரபல சூராணிக்கரை ஸ்ரீ நாகக்கன்னியம்மன் திருக்கோவிலுக்கு தான் நான் வந்திருக்கேன். வந்த இடத்துல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி வந்து அம்மனுக்கு கொடியேற்றம் வேறு. அதனால இன்றைக்கி மனசார அம்மனுக்கு நோன்பு இருந்து விரதம் இருந்து 8 நாள் நாங்கள் திருவிழா நடக்க போகிறோம். என்ன திருவிழா நீங்கள் கேட்குறீங்கன்னா, நம்ம ஆடி முழுத்தவ பூஜை. ஆடி முழுதவ பூஜைங்கும் போது என்ன பூஜைன்னு பார்த்தீங்கன்னா, அம்மா வந்து நம்ம மக்களுக்காக தன்னைத்தானே ஆயுதமாக பயன்படுத்தி அம்மா விரதம் இருந்து நம்ம மக்களுக்காக காப்பாற்றி கொடுக்குறா. எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி நைட்டு 12 மணிக்கு போனாங்கன்னா மறுநாள் மதியம் 12 மணிக்கு வெளியே வருவாங்க. அவ்வளோ கோலாகலமாக நடக்கக்கூடிய பூஜை, எல்லா மக்களும் கூடக்கூடிய பூஜைகள். அது இல்லாமல் கண்டிப்பாக வீடியோ பக்கம் நீங்களும் கண்டிப்பாக வரணும். ஏன் நான் இந்த தருணத்தில் சொல்கிறேன்னா, நாங்கள் எல்லாமே அம்மையோட பிள்ளைங்க, நாங்கள் மட்டும் கிடையாது, நீங்களும் ஒரு தாய் பிள்ளைங்க தான். நம்ம சூராணிங்கும் போதே நம்மளுக்கு எல்லாத்துக்கும் ஒரு கேட்டாலே மனசுக்கு ஒரு குளுமையாக இருக்கும். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தாய் வீட்டுக்கு போகக்கூடிய ஆனந்தம், கண்ணீர், சிரிப்பு எப்படி இருக்குமோ அது போல் இருக்கும். இன்னி வரைக்கும் எங்கள் மனசார எங்களுக்கு அப்படி தான் இருக்குது. நாங்கள் எல்லா நாளும் கூடக்கூடியது எதுன்னு பார்த்தீங்கன்னா, வருஷத்தில் 3 நாள். ஏன்னு சொல்கிறோம்னா, 3 திருவிழா நடக்கும் எங்களுக்கு வந்து சித்திரை, தை, சித்திரை, ஆடி, அதுக்கப்புறம் நம்மளுக்கு தை. இந்த 3 திருவிழா சொன்னோம் பார்த்தீங்களா, இந்த 3 திருவிழா கூடுவோம். அதில் தான் எங்களுக்கு ரொம்ப ஆனந்தம் இருக்குது. மெயின் திருவிழான்னு பார்த்தீங்கன்னாலே நம்மளுக்கு ஆடி தான். ஆடி எங்கேயுமே பார்க்க முடியாது. அவ்வளோ கோலாகலமாக நடக்கக்கூடிய பூஜைகள் இன்னி வரைக்கும் எங்கள் மனசால் அம்மைக்கு நாங்கள் நின்று பண்ணக்கூடிய பூஜைகள் வேறு. நீங்களும் கண்டிப்பாக வரணும். வீடியோ பார்க்குறீங்க எல்லாருமே இந்த பூஜையை வந்து பாருங்கள், எப்படின்னு தெரியும். நம்ம சூராணிக்கரை ஸ்ரீ நாகக்கன்னியம்மன் திருக்கோவில்னு சொல்லி போட்டினாலே யூடியூப் சேனலில் உங்களுக்கு எல்லாமே வந்துடும். வீடியோலாம் நீங்கள் அதில் பார்த்துக்கலாம். நம்ம சேனலில் அதிகமாக வீடியோ கிடையாது. நம்ம சூராணிக்கரையில் வீடியோ இருக்குது, நீங்கள் அதில் பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். கண்டிப்பாக எல்லோரும் வாங்க. நன்றி, வணக்கம்.